ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே ஒரு வித்தியாசமான தோற்றத்தோடு வந்து காணப்படுவாங்க. அதிகம் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிகளையும் விட புகழ் வெளிச்சம் இல்லாதவர்கள், ஒரு பகட்டு இல்லாதவர்கள் அப்படின்னா அது மகர ராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. ஆட்டோட தலையையும் மீன் போன்ற ஒரு உடலமைப்பையும் பெற்றிருக்கக்கூடியவங்க மகர ராசி அன்பர்கள். காதலுக்கு பேர் போனவங்க கிடையாது. ஆனால் மகரம் அப்படிங்கிறது ஒரு நிலையான ஒரு ராசி. இவங்க பார்த்தீங்கன்னா மற்ற ராசிகளை காட்டிலும் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருப்பாங்க. அதாவது என்ன சூழ்நிலைகள் இருக்கோ அதுக்கு ஏற்ப தன்னை வந்து மாற்றி அமைச்சிப்பாங்க. நிறைய சகிப்புத்தன்மையோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் அப்படின்றத வேற எங்கேயுமே வந்து பார்க்க முடியாது. இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த அளவுக்கு சகிப்புத்தன்மையும் வந்து காணப்படும். மேலும் இவங்க அவங்களுடைய அளவில் பார்த்தீங்கன்னா அர்ப்பணித்துக்கக்கூடிய குணாதிசயம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு பதில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரொம்பவே வந்து சகிப்புத்தன்மையும் அதிகமாக இருக்கக்கூடியவங்க. மேலும் மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு உண்மையான அன்பை வந்து பெறுவாங்க. அந்த இடத்துல அவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய அன்பு உங்களிடம் வந்து ஆளுமையின்றி வந்து வெளிப்படுத்துவாங்க. ஸோ உண்மையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களை உங்களால் நேசிக்காமல் இருக்கவே முடியாதுங்க. அப்படிப்பட்டவங்க தான் அவங்க. மேலும் இந்த மகர ராசிக்காரங்க யாருக்கிட்டையுமே வந்து எதிர்த்து நிற்கிறத வந்து வெறுக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். யாருக்கிட்டையும் வெறுக்க மாட்டாங்க. அப்படியே அவங்கள பார்த்தீங்கன்னா கூட மற்றவங்க கோபப்படும் போது கூட இவங்க ரொம்ப ரொம்ப சகிப்புத்தன்மையோடு இருப்பாங்க. நிறைய புரிதல் இருக்கக்கூடியவங்கன்னு இவங்கள சொல்லலாம். உங்களுடைய குடும்பத்தில் யாராவது மகர ராசிக்காரங்க இருக்காங்களா, இது போன்ற குணாதிசயங்களோடு அவங்கள இருக்காங்களான்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சூழ்நிலை என்னவா இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய மனநிலையை வந்து மாற்றிப்பாங்க. மேலும் உற்சாகமாக வைத்திருக்கக்கூடியவங்க அப்படின்னு இவங்கள சொல்லலாம். இருந்தாலுமே அவங்களுடைய பொறுமையை வந்து நீங்கள் அளவுக்கு மீறி சோதிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காகவும் யோசிக்காமல் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. ஏன்னா தயங்காதவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். அற்புதமானவர்கள், மென்மையானவர்கள், நாகரிகமானவர்கள் இப்படின்னு எப்படி வேணால் இவங்க சொல்லலாங்க. ஆனால் நேரம் வரும்போது அவங்களுடைய உறுதியை வந்து அவங்க கண்டிப்பாக வந்து காட்டிடுவாங்க. ஸோ ரொம்பவே அற்புதமான குணாதிசயங்களோடு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியான இன்று திங்கட்கிழமை என்று நிகழக்கூடிய பௌர்ணமி அற்புதமான பௌர்ணமி. இதுக்கப்புறமா நிறைய மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க. என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புது வருடம், அதாவது ஆண்டினுடைய முதல் மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி மார்கழி மாத பௌர்ணமி ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி திங்கட்கிழமையோடு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கூடவே இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனமும் வந்து நடக்க இருக்கு. சிவனை இந்த நாளில் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நன்மைகள் வந்து ஏராளமான நன்மைகள் கிடைக்கும்.
பொதுவாக கிரிவலம் போவதற்குரிய அற்புதமான இந்த நாளில் உங்களுக்கு ஆருத்ரா தரிசனமும் வந்திருக்கிறது இன்னுமே சிறப்பு வாய்ந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் சிவனை வழிபாடு செய்யுங்க. இந்த தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான பரிகாரங்களும் வழிபாட்டு முறைகளும் பூஜைகளும் உங்களுக்கு மென்மேலும் பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக பௌர்ணமி அப்படிங்கிறது பூமியினுடைய துணைக்கோள்னு சொல்லக்கூடிய நிலா முழுமையாக வளர்ந்து பிரகாசமாக வானத்தில் வந்து காட்சி தரும். இதை தான் நம்ம பௌர்ணமி, முழு நிலவு, முழு மதி அப்படின்னு எப்படி வேணால் சொல்லலாம். ஆனால் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் தான் ரொம்பவே முக்கியமானது. அந்த மாதிரி என்னென்ன விஷயங்களை பௌர்ணமியில் செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகளானது கொடுத்துருக்கோம். அதெல்லாம் நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்காமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பௌர்ணமிக்கு அப்புறமா என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் எல்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் மகர ராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஜனவரி மாத பௌர்ணமிக்கு பிறகு, அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அயன சயன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு மாறுறாரு. பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கலஸ்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ரண ருணு ரோகஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. அதைத் தொடர்ந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தைரிய வீரியஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் அடைய போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மகரம் ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. கூடவே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரம் என்ன அப்படின்றத பதிவு செய்யுங்க. இந்த மாதம் உங்களுடைய குடும்ப நிலைகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான தேக்க நிலைகள்லையும் நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்கும். அதாவது உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுடைய எதிர்பார்ப்புப்படி எல்லாமே வந்து நடக்கும். பணம் மட்டும் இல்லைங்க, எல்லாமே உங்கள் கைக்கு வந்து சேரும். அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஒரு டைமிங்கும் கூட. ஆனால் சேமிப்பதற்கு நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். நிறைய பணம் வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி செலவுகளும் உங்களுக்கு இருக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த செலவுகளை கட்டுப்படுத்தி நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி பாருங்கள். சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. நம்ம பத்து ரூபாய் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு ரெண்டு ரூபாயாவது நம்ம சேமிக்கணும். ஏன்னா அப்போ தான் எதிர்காலம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை இந்த டைமில் கான்செப்டை நீங்கள் கொண்டு பயன்படுத்திக்கோங்க. அதே போல் தொழில் ஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் குரு பகவான் வந்து பார்க்குறாரு. இதனால் உங்களுக்கு எந்த தடையுமே இருக்காது. எதிர்ப்புகள், தடைகள் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் வந்து செல்வீங்க. பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகளுக்காக புதுசாக நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் கூட வரலாம். அதாவது படிப்பு சார்ந்த விஷயமா இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், வளைகாப்பாக இருக்கலாம், புதுசாக நீங்கள் வீடு கட்டுறீங்க, இல்லை குழந்தைகளுடைய கல்விக்காக ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் அவங்களுக்காக செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டங்களில் இருக்குது. அரசல் புரசலாக கூட உங்களை வந்து கேலி பேசியவங்க கூட இப்போ உங்களை தவறான போக்கை எல்லாம் மாற்றிப்பாங்க. அதாவது இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரான ஒரு சப்போர்ட்டிவான ஒரு விஷயம்தான். அதாவது உங்களுடைய நேர்மறையான முன்னேற்றத்தை இந்த டைமில் நீங்கள் பார்க்கலாம். எந்த தடங்கள் வந்தாலுமே கூட அதையெல்லாம் எதிர்த்து நீங்கள் சாதிப்பீங்க. அற்புதமான ஒரு டைமிங்.
மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு தெய்வ பலமும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். ஸோ எல்லா விதமான எதிர்ப்புகளையும் நீங்கள் சமாளிப்பீங்க. பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சு ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் மகர ராசி என்பர்களை நிலம் வாங்கணும், மனை வாங்கணும், இல்லை இது சம்பந்தமான தொடர்புகள் தொந்தரவுகள் எதுவும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இதெல்லாம் கிளியர் பண்ணிக்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு நேரமும் கூட. பண தேவைகள் நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கலாம். அதே கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு விருதுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு வந்து காணப்படுது. ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் உங்களுக்கு வாய்ப்புகளும் அதிக அளவு வந்து கிடைக்க இருக்குது. ஸோ நீங்கள் பயன்படுத்திக்கக்கூடிய அளவில் தான் உங்களுக்கு பலன்களும் இருக்க போகுது. அரசியலில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு அனுகூலமானது கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தேர்வில் நல்ல தேர்ச்சியும் வந்து கிடைக்க இருக்குது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு டைமிங் தான். இது வரைக்கும் நம்ம மகர ராசி அன்பர்களுக்கான பலன்களை பார்த்தோம். இப்போ நட்சத்திர ரீதியாக பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே ஒரே மாதிரியான நட்சத்திரம் இருக்காது கிடையாது. ஸோ அந்த வகையில் உத்திராடம் நட்சத்திரத்தை உடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பிள்ளைகளுடைய கருத்தை அறிந்து அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செயல்படுறது ரொம்பவே நல்லது. மூத்த சகோதரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் நலத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு மனக்குழப்பம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் அது ஏற்பட்ட விரைவில் வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொறுமையாக திட்டமிட்டு நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா காரிய வெற்றிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது திருவோணம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மாதம் கூடுதலான பொறுப்புகள் கிடைக்கும். கல்வியில் நல்ல ஒரு நாட்டமானது கிடைக்கக்கூடிய காலகட்டம். கடினமாக படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்களை வந்து பெறுவீங்க. எதிலுமே வந்து எச்சரிக்கையோடு இருங்க, அதுதான் நல்லது. காரிய தடைகள் எதுவும் இருக்குது, தாமதங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது தொடர்ந்துட்டு தான் இருக்கும். ஸோ இன்னும் ஒரு சில நாட்களுக்கு இதையெல்லாம் நீங்கள் வந்து சமாளிக்க வேண்டியிருக்கும். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட சாதகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். பொறுமையாக இருங்க. குடும்ப பிரச்சனைகள் ஏதாவது இருக்குன்னா அதுவும் வந்து தீர ஆரம்பிக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு முறைக்கு பல முறைக்கு எதை செய்கிறதா இருந்தாலும் ஆராய்ந்து பார்த்து அப்புறமா தான் செய்யணும். எடுத்தோம் கவிழ்த்தோன்னு மட்டும் எதையும் செஞ்சிடாதீங்க, மாட்டிப்பீங்க. பணவரவு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வீண் செலவுகளும் இந்த காலகட்டங்களில் இருக்குது. ஸோ பணத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்து செலவு பண்ணணும். மேலும் இந்த நாட்களில் நீங்கள் சொத்துக்களை வாங்கிறது, விற்கிறது இது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பாதிப்படையலாம். அதனால் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பொறுமையாக வந்து செய்யணும். ரொம்ப தீவிரமாக ஆராய்ந்து பார்த்து செய்யணும். இது மாதிரி செஞ்சீங்கன்னா மட்டும்தான் பெரிய அளவில் பாதிப்படைய மாட்டீங்க.
அதே நேரம் பயணங்கள் இருக்குது. அந்த பயணங்களின் பொழுது வாகனங்களில் போகும் பொழுதெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். விலையுயர்ந்த பொருட்கள்லாம் கையில் வச்சுருக்கீங்கன்னா சேஃபாக வச்சுக்கோங்க. குறிப்பாக வாகனங்களில் போகும் பொழுது அதற்குரிய அனைத்து விதமான ஆவணங்களும் கையில் வச்சுருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்பட இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், நட்சத்திர அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதுமே ஆன்மீக ரீதியாக நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு பரிகாரங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த மாதம் முழுவதும் சிறப்பாக இருக்க மகர ராசி அன்பர்களே, பெருமாள் ஆலயத்தில் நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா சிறப்பான பலன்களை எல்லாம் பெற முடியும். உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய ரெண்டு நாட்கள் இருக்குது. குறிப்பாக சந்திராஷ்டம நாட்கள்னாலே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் நீங்களும் வந்து கவனமாக இருங்க. அதிர்ஷ்டகரமான தினங்கள் அப்படின்னா இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய ரெண்டு நாட்கள் இருக்குது. ஸோ இந்த நாட்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்திக்கோங்க. ஆன்மீக ரீதியாக சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுவதால் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.